மக்களே, ரைட்னா நம்ம எங்கே இருக்கோம்னா சேலம் ஜங்ஷனில் தாங்க இருக்கோம். இங்கேருந்து ஒரு அருமையான ஜர்னி ஒன்று நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோங்க. நம்ம சேலம் ஜோ- சேலம் ஜங்ஷன்ல இருந்து ஈரோடு வரையும் மட்டும்தாங்க. அது ஜோலார்பேட்டிலேருந்து வந்துட்டு இருக்குங்க நம்ம வண்டி. அந்த வண்டி தாங்க ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். என்னோட வாங்க, நம்ம எல்லாம் காமிக்கிறோம். பாதி தாங்க கவர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் டைம் நான் ஃபுல்லாக நான் கவர் பண்ணுறது அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். க்ரௌடு இல்லை, சுத்தமாக இல்லை க்ரௌடு. எல்லா ஸ்டாப்லேயும் நிற்குங்க. இந்த வண்டி மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கு நம்ம சேலத்துலேருந்து கிளம்புதுங்க. ஜங்ஷன் வந்து வந்து வருது. ஒரே ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஆல்ட்டு, பத்து நிமிஷம் ஆல்ட்டுங்க, அவ்வளோதான். கொஞ்சம் ஏர்லியாக வந்தால் பத்து நிமிஷம் ஆல்ட்டுங்க. அதுக்கு கீழே சீக்கிரம் லேட்டாக வந்துச்சுன்னா எவ்வளோ டைம் இருந்தாலும் சரி எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் கரெக்டாக எடுத்துடுறோம். வாங்க நம்ம போக போக இப்படி நீங்களே பார்த்துருப்பீங்க, சுத்தமாக க்ரௌடே இல்லைங்க, சுத்தமாகவே இல்லை. நீங்களே பார்த்துருப்பீங்க மக்களே, நல்லா க்ரௌண்ட் இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குது. ஈரோடு வழி நல்லா போகணுன்னா நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெயின் இருக்குது, நிறைய ட்ரெயின் இருக்குது. இருந்தாலும் ஃப்ரீயாலாம் போகவே போகாது எப்பயுமே. இந்த ட்ரெயின் நல்லா ஃப்ரீயாக போயிட்டுருக்கு, யாருமே இல்லை. நீங்களும் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. ஜோலார்பேட்டை ஜோலார்பேட்டையிலேருந்து மார்னிங் கிளம்பி நடுவில் எயிட் தேர்ட்டிக்கு நம்ம சேலம் ஜங்ஷனுக்கு ரீச் ஆகுதுங்க. சேலம் ஜங்ஷன்ல இருந்து பார்த்தீங்கன்னா ச- நம்ம ஈரோடு பேசஞ்சராக போயிட்டுருக்குங்க. அந்த ஃபுல் ஸ்ட்ரெச்சாக பேசஞ்சர் தாங்க.
ஆனால் நல்லா ஸ்பீடு இருக்கிறாங்க. நல்லா இயற்கையாக காலாங்கா. நெக்ஸ்ட் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா வீரபாண்டி தாங்க. வீரபாண்டி தான் ஃபஸ்ட் ஹால்ட்டு. எல்லா எல்லா ஸ்டாப்லேயும் ஒரே ஒரு நிமிஷம் தாங்க நிற்கும். நல்லா ஒர்க் போகிறவங்களுக்கு, காலேஜ் போகிறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லான ட்ரெயினுங்க. பார்த்தீங்கன்னா மக்களே, சேலம் ஆயிரத்தி எட்டு சிவலிங்க கோயிலுங்க. பின் சைடு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபுல்லாக மலைக்கு நடுவில் தாங்க இருக்குது. அது சேலத்திலே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் கோயிலுங்க. அதே தாங்க பின்னாடி இருக்கோங்க நம்ம. கரெக்டாக ஃபேமஸான கோயிலுங்க. சேலத்துக்கு வந்தால் ட்ரை பண்ணாமல் போகாதீங்க, மஸ்ட்டு. ஓகே மக்களே, இப்போ நம்ம இந்த ட்ரெயினோட ஃபேர் பார்த்துடலாங்க. நான் சேலத்துலேருந்து, சேலம் ஜங்ஷன்ல இருந்து ஈரோடு வரையும் எடுத்திருக்கேங்க. ஃபேர் பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட் மிஷினில் தாங்க எடுத்தேன். ஐம்பத்தஞ்சு ரூபா ஃபேர் காமிக்குது. ஆனால் நார்மலான ஃபேர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிடையாதுங்க, நாற்பது ரூபா தாங்க வருது. ரைட் நாம் நம்ம வீரபாண்டி வந்திருக்கோங்க. வீரபாண்டி ரோடு வந்துட்டோம். பார்த்தீங்களா, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காலேஜ், ஸ்கூல் இவங்கெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. வீரபாண்டியில் ஒரே ஒரு நிமிஷம் தாங்க நின்னா டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் எடுத்துட்டான். அது ஸ்பீடை பார்த்தீங்களா, டக்குன்னு ஸ்பீடை எடுக்கிறான் பாருங்க. சும்மா ஒரு நிமிஷம் தாங்க டக்குன்னு ஸ்பீடு எடுக்கிறோம். நல்லா ஸ்பீடு எடுக்கிறேன். நான் இந்த ஸ்பீடு நம்ம நல்லாவே நம்மளுக்கு தெரியுது. ரைட் now இன்னும் நம்ம நம்ம பெட்டியிலேருந்து நல்லா இறங்கிட்டு தான் இருக்காங்க. ரெண்டு பேர் ஒருத்தர் இறங்குனாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் போக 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 சங்ககிரி இருக்குங்க. சங்ககிரியில் இப்போ ஃபுல்லாக அங்கே இறங்கிடுவாங்க ஃபுல்லாக. அதுக்கப்புறம் ஈரோடு தாங்க. ஈரோடில் முக்கியமாக நல்லா இறங்கிடுவாங்க. அதுதான் லாஸ்ட் ஸ்டேஷன். அதுமாரி சேலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதாம் பால் குடிச்சேங்க. ரெகுலராக இருக்கிற கடை எதுவுமே இல்லை. அது ஏன் தான் எனக்கும் தெரியல. நான் ரொம்ப நாள் கழித்து நானும் வரேன். என் பழைய சேனல் பிளாக் ஆயிடுச்சுங்க மக்களே. இந்த சேனலை கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணி விடுங்க.
பாதாம் பால் குடித்தோங்க. ஆமாங்க, சொல்ல மறந்துட்டேன். பாதாம் பால் குடித்தோம். ஒன்று பதினஞ்சு ரூபாங்க பாதாம் பால். ஓரளவுக்கு ஓகேங்க, நல்லா தான் இருக்குது, குடிக்கலாம். ஓரளவுக்கு ஓகே, நல்லா தான் இருக்குது, குடிக்கலாம். பின்னாடி பார்த்தீங்களா சீட்டில் இந்த தவறை யாரும் பண்ணாதீங்க. நம்ம ஊர் ட்ரெயினை நம்ம தான் நல்லா சுத்தபத்தமாக வச்சுக்கணும், ஓகேங்களா? ரைட் now அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்க்கலாங்க, மகுடஞ்சாவடி தாங்க வரும். மகுடஞ்சாவடியில் கண்டிப்பாக ஒரு நிமிஷம் ஆல்ட் இருக்குது. அது ஒரு பெரிய ஊர் தாங்க. மகுடஞ்சாவடி நல்லா பெரிய ஊராக தாங்க இருக்குது. அதான் நான் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக போகிற மாதிரி நம்ம ட்ரெயின் எவ்வளோ தான் லேட்டாக வந்தாலும் ஏர்லியாக போயிடுவாங்க ஈரோடுக்கு. எந்த ஸ்டேஷனில் நின்று போனாலும் சரி, டக்கு டக்கு டக்குன்னு நல்லா ஸ்பீடாக எடுக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்காங்க. எல்லாம் டீபோர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க மக்களே. மகுடஞ்சாவடி நல்லாவே இறங்குறாங்க மக்களே.
எடப்பாடி நீங்கள் போகணுன்னா இந்த கட்டு நீங்கள் இறங்கிக்கோங்க மக்களே. கரெக்டான வழிங்க மக்களே. இந்த வேலி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது வரையும் இந்த ரயில்வேக்கு சொந்தாங்க. ஏன்னா கொஞ்ச நாள் பறிக்க போகிறாங்க. ஆனால் மகுடஞ்சோடலே நல்லா டீபோர்ட் பண்ணியிருந்தாங்க மக்களே. நான் பார்த்தேன், நல்லா இறங்கியிருக்காங்க. சங்ககிரியில் தான் நான் இறங்குவாங்க ஓரளவுக்கு இற பார்த்தேன். சங்ககிரியில் நல்லா இறங்கியிருக்காங்க. ஒரு நல்ல க்ரௌட் நல்லா இறங்கியிருக்கு. இந்த ட்ரெயின் கொஞ்சம் டிமாண்ட் தாங்க. ஜோலார்பேட்டிலேருந்து வருது இல்லைங்க, எல்லா இடத்துல இன்னும் வருது. எல்லாருக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்த்தாலும் யூஸ்ஃபுல்லாங்க. நல்லா ஃப்ரீயாக ஜாலிஃபுல்லாக போகணுன்னா இந்த இந்த ட்ரெயின் வாங்க. நான் செம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இந்த கரண்ட்லி மாவேலிப்பாளையம்ல இருக்க மக்களே. இங்கேயோ ரெண்டு மூணு பேர் டீபோர்ட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி அந்த அளவுக்கு இறங்கலைங்க. ட்ரெயினில் இருக்கிறதே ஃபுல் ஈரோடு ட்ரெயின் மட்டும்தாங்க. பார்த்தீங்களா, ஒரு பத்தே பத்து செகண்ட் தாங்க நின்னா அதுக்குள்ளே எடுத்துட்டாங்க.
நெக்ஸ்ட் ஆல்ட்டு நம்ம சங்ககிரிக்கு வந்திருக்கோங்க. சங்ககிரியில் ஒரு பத்தே பத்து செகண்ட் தாங்க நிற்கும், டக்குன்னு எடுத்துருவான். இது மெயின் ஸ்டேஷன் தாங்க. பேசஞ்சர் ட்ரெயின்னால இந்த ட்ரெயின் நிற்குதுங்க. ஒரே ஒரு ஒரு நிமிஷம் கூட இல்லைங்க, முப்பது செகண்ட் நிற்பான், அவ்வளோதாங்க, டக்குன்னு எடுத்துருவான். நெக்ஸ்ட் ஸ்டேஷன் வரப்போகுதுங்க, வாங்க நம்ம பார்க்கலாம். சங்ககிரி துர்கா.
தண்டவாளத்தில் ஜாயின் போட்டிருக்காங்கல்ல.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹால்ட்டு அப்புறம் நம்ம ட்ரெயின் எடுத்திருக்காங்க. சிக்னல் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் எடுத்திருக்காங்க. ஒரு ச ஒரு நிமிஷத்தில் எடுத்துருக்கணும், கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க. வேறு லெவல் வழி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பாருங்களேன்.
சிக்னலும் நல்லா கிளியராக தாங்க இருக்குது. இப்போ ஸ்பீடாக இருப்பான் பாருங்க, நல்லா ஸ்பீடாக இருப்பான். எனக்கு தெரிஞ்சு வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் தான் நினைக்கிறேங்க, அதுதான் இருக்கும். கரண்ட்லி ஆனாங்கூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து வந்துட்டோங்க. இதுலேருந்து அடுத்தது காவேரி, காவேரி அடுத்து நம்ம ஈரோடுங்க. நல்ல ஒரு அருமையான ஸ்டேஷனுங்க, சூப்பராக இருக்குது பாருங்க.
உட்காந்தாலே வந்து உட்காந்தாலே அவங்களே கை லிஃப்ட் ரைட் பண்ணி விட்டு எல்லாம் அவங்களே சவுண்ட் வந்து.
அந்த வண்டியில் ஸ்பீடு நல்லா பிடிச்சிருக்குங்க. நல்லா டக்குன்னு பிக்கப் எடுக்கிறான் பார்த்தீங்களா.
ரைட் now மக்களே, இன்னும் காவேரியில் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷமாக இங்கே தான் நின்றுட்டுருக்கு. இப்போ தாங்க எடுக்கிறாங்க.
ம் ம்
ஓகே, நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம க ஈரோடு போய் ஜாயின் ஆயிடுவோங்க. ஈரோடில் போய் பார்க்கலாங்க, வாங்க.
ம். അതൊക്കെ സത്യം. ഏത് സാമന്തി ഞാനൊക്കെ ഇപ്പൊ ലാസ്റ്റ് വീണെന്ന് പറഞ്ഞില്ല പറഞ്ഞ പോലെ അച്ഛൻ വിശ്വസിക്കില്ല. അങ്ങനത്തെ ഒരു തലയ്ക്ക് ഉച്ചയ്ക്ക് ഞാൻ ചെന്നൈക്ക് പോയിട്ട് സേലം വന്നു രാത്രി മൂന്ന് മണിക്ക്. പിന്നെ പിറ്റേ ദിവസം ഇവിടെ പള്ളി വൈകുന്നേരം പള്ളി പോകണം, രാവിലെ മാർക്കറ്റിൽ പോയി ഇറച്ചി വാങ്ങിച്ച് കൊണ്ട് ഉച്ചയ്ക്കിടയ്ക്കൊക്കെ പോയിട്ട് വന്നിട്ട് ഉച്ചയ്ക്ക് പുലാവ് ചെയ്യാൻ പറഞ്ഞ് ഇറച്ചി ബീഫൊക്കെ ചെയ്യാൻ പറഞ്ഞ് വീട്ടിൽ വന്ന് പുലാവും ബീഫും കഴിച്ചു കേട്ടോ. വൈകുന്നേരം ജസ്റ്റ് കിടക്കാനായിട്ട് പോയി ഇരിക്കുക. ജോൺ എന്തോ ഒരു ചെറിയ പുസ്തകം കണ്ട് ഭയങ്കരമായിട്ട് ഒരു അടി അടിച്ചു. അപ്പൊ പുസ്തകം മാറി മാറി കൊണ്ടുപോയി ഞങ്ങളെ ബസ് സ്റ്റാൻഡിൽ ഞാനെന്തോ.
சடன் பிரேக்குங்க. செயின் யாரோ இழுத்துட்டாங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க. சிக்னல் கிடையாது, எதுவுமே கிடையாது. சடன் பிரேக்னால அப்படி நிப்பாட்டியிருக்காங்க. இந்த தவறு மட்டும் யாரும் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு இந்த தவறு மட்டும் யாரும் பண்ணாதீங்க. வேறு ஏதோ சிக்னல் பிரச்சனை கூட இருக்கு.
பத்து நாற்பத்தஞ்சு தாங்க ஈரோடு போட்டிருந்தான். ஆனால் பத்து பத்துக்கெல்லாம் உள்ளே போயிடுவான் போல். நல்ல ஒரு ஒன் ஹவரில் வந்துட்டாங்க. டக்கா கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம், ஒன்றரை மணி நேரத்தில் வந்துட்டாங்க. நல்ல வண்டிங்க, நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க நம்ம ஈரோடுக்குள்ளே போயிடுவோம். பக்கத்தில் வந்துட்டோங்க. எட்டு அதாவது எட்டு முப்பதுலேருந்து நம்ம எடுத்து பத்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் டைம் போட்டிருந்தாங்க. அப்படி இல்லாமல் பத்து பத்துக்கெல்லாம் நம்ம ஈரோடுக்குள்ளே போயிட்டுருக்கோம். ஈரோடில் லாஸ்ட்டுங்க இது. நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. கூட்டம் இல்லாத ட்ரெயினுங்க, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்கன்னா, ரொம்ப கவலையாக இருந்தீங்கன்னா, ஒரே ஒருங்க சேலத்தில் இருந்து இல்லைனாங்க ஜோலார்பேட்டை எந்த லைனில் இருந்தாலும் சரி, ஒரு ஒரு அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் இதில் ஏறிட்டு அமைதியாக சில் பண்ணிட்டு சில் பண்ணிட்டு ஜாலியாக வாங்க. அவ்வளோதாங்க. டபிள்யூஏபி வேப் ஒன்று நின்றுட்டுருக்குங்க. ஏதோ ஒரு வண்டியை புஷ் பண்ண நின்றுட்டுருக்கு. நம்மளது எத்தனாம் பிளாட்ஃபார்முக்குள்ளே போட போகிறான்னு தெரில, பார்க்கலாம் இருங்க. லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டாக இது.
ஈரோடுக்குள்ளே அரைவ் ஆகிட்டோங்க. கரெக்டாக எட்டு பத்துக்கெல்லாம் வந்துட்டோங்க நம்ம. சாரி, பத்து அஞ்சுக்கு வந்துட்டோம். ஈரோடுக்குள்ளே வந்துட்டோங்க. பத்து அஞ்சுக்கெல்லாம் வந்துட்டோம். பத்து நாற்பத்தஞ்சு டைம் போட்டிருந்தோம். நாற்பது நிமிஷம் எர்லியாவாக வந்துட்டோங்க. என்ன ட்ரெயின் இருக்குது? பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபோரில் வந்திருக்கோங்க. பத்து ஆறுக்கெல்லாம் ஈரோடு வந்துட்டோங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதோ குறைன்னா கமெண்ட் சொல்லுங்கள். பாய் பாய் மக்களே.